Assalamualaikum, waalaikumsalam.
கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதர அன்பர்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீனுடைய மகத்தான கருணையினால் 11வது நோன்பை வைத்த நிலையில் லுஹர் தொழுகையை இமாம் ஜமாத்தோடு நிறைவு செய்துவிட்டு ரஹமத்தினுடைய முதல் பத்தை நிறைவு செய்து மகபிரத்தினுடைய இரண்டாம் பத்தின் துவக்க நாளில் நாம் அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவனுடைய ரஹமத்தை பெற்ற மேன்மக்களில் ஒருவராக நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. அவனுடைய மகத்தான மன்னிப்பை பெற்றவர்களாக நம் அனைவர்களையும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். அருமையானவர்களே, நேற்றைய தராவீஹ் தொழுகையில் ஓதப்பட்ட சூறாக்களில் இப்ராஹிம் என்றொரு சூரா உண்டு. இப்ராஹிம் நபியின் பெயரில் ஒரு சூரா. கிட்டத்தட்ட 67 இடங்களில் இப்ராஹிம் நபியின் வரலாறு குரானில் பேசப்படுகிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் கேட்ட துஆக்களை பல்வேறு இடங்களில் அல்லாஹு தாலா குரானில் குறிப்பிடுகிறார். தங்களுக்காக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் துஆ கேட்டார்கள், சந்ததிகளுக்காக துஆ கேட்டார்கள், மனைவிமார்களுக்காக துஆ கேட்டார்கள், பெற்றோர்களுக்காக துஆ கேட்டார்கள், மக்கமா நகரத்திற்காக துஆ கேட்டார்கள். அவர்கள் வாழும் அந்த காலத்திலேயே நமக்காக, அதாவது இந்த உம்மத்தே முஹம்மதியாவுக்காகவும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ கேட்டார்கள். அதை ஒவ்வொன்றாக நாம் இன்ஷா அல்லாஹ் பார்க்க இருக்கிறோம். கஅபத்துல்லாவை நபிகள் பெருமான் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கட்டளையிட்டான் புனர் நிர்மாணம் செய்யும்படி. அப்பொழுது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களும் அவர்களுடைய மகனார் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களும் அந்த கஅபத்துல்லாவை கட்டி முடித்ததற்கு பிறகு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்ட அந்த பிரார்த்தனை தான் இன்றைக்கு உலகில் இருக்கக்கூடிய எல்லா முஃமின்களும் முஸ்லிம்களும் கேட்கிற ஒரு பிரார்த்தனையாக அமைந்திருக்கிறது. எந்த ஒரு நலவாக, எந்த ஒரு பணியாக, எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அந்த துஆவை கேட்கிற அந்த நடைமுறையை ஆரம்பமாக முதல் முதலாக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தான் கற்றுத்தந்தார்கள். கஅபத்துல்லாவினுடைய அந்த கட்டுமான பணியை முடித்ததற்கு பிறகு அவர்கள் கேட்ட அந்த துஆ, ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீஉல் அலீம், யா அல்லாஹ் எங்களிடமிருந்து இந்த பணியை நீ ஏற்றுக்கொள்வாயாக, நிச்சயமாக நீயே யாவற்றையும் கேட்பவனாகவும் அறிபவனாகவும் இருக்கின்றாய் என்கிற இந்த துஆ முதன் முதலாக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் செய்தார்கள். இன்றைக்கு உலகிலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிம்களும் தங்களுடைய காரியங்களை செய்து முடித்ததற்கு பிறகு கேட்கப்படுகிற ஒரு துஆவாக இந்த ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீஉல் அலீம் என்கிற இந்த துஆ அமைந்திருக்கிறது. முதலாவதாக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தங்களுக்காக துஆ கேட்டார்கள். நாம் நமக்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகமாக பிரார்த்திக்க வேண்டும். இது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து நாம் பெறுகிற பாடம். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் துஆ செய்தார்கள், ரப்பி ஹபிலி மினஸ் சாலிஹீன், யா அல்லாஹ் என்னை சாலிஹான நல்ல மக்களோடு சேர்த்துவை என்பதாக துஆ செய்தார்கள். வஜஅல்லி லிசான சித்கின் ஃபில் ஆகிரீன், பின்னால் வரக்கூடிய மக்களெல்லாம் என்னை குறித்து பேச வேண்டும் என்பதாக துஆ செய்தார்கள் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள். நாம் அல்லாஹ்விடத்தில் முதலில் நமக்காக வேண்டி துஆ செய்ய வேண்டும். இந்த துஆவில் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஆரம்பமாக தங்களுக்காக துஆ செய்கிற போது, யா அல்லாஹ் என்னை குறித்து பின்னால் வரக்கூடிய, எனக்கு பின்னால் வரக்கூடிய மக்களும் கூட அவர்கள் என்னை நினைவு கூற வேண்டும், பேச வேண்டும் என்பதாக துஆ செய்தார்கள். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் செய்த ஒவ்வொரு துஆவையும் அல்லாஹு தஆலா அங்கீகரித்தான். 5000 ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்த இப்ராஹிம் நபியை இன்றைக்கும் நாம் நினைவு கூறிக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு காரணம் அவர்கள் கேட்ட அந்த துஆ தான். பின்னால் வரக்கூடிய மக்கள் என்னை நினைவு கூற வேண்டும் என்பதாக துஆ செய்தார்கள். இன்றைக்கு நாம் நினைவு கூறிக் கொண்டிருக்கிறோம். சொல்லப்போனால் ஒவ்வொரு தொழுகையினுடைய ஸலவாத்தே தரூதே இப்ராஹிமிலும், ஒவ்வொரு தொழுகையினுடைய அத்தஹியாத்திற்கு பிறகு ஓதக்கூடிய அந்த ஸலவாத்திலும் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் நினைவு கூறப்படுகிறார்கள். ஹஜ்ஜினுடைய கிரிகைகளை நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால் ஒவ்வொரு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய செயல்பாடுகளை, அவர்களுடைய வாழ்க்கையே அவர்கள் செய்ததை நமக்கு இபாதத்தாக வணக்கமாக அல்லாஹு தஆலா ஆக்கி தந்திருக்கிறான். குர்பானியை எடுங்கள், அது ஒரு இபாதத்தாக நமக்கு அல்லாஹு தஆலா ஆக்கி தந்திருக்கிறான். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை அங்கேயும் நாம் நினைவு கூறுகிறோம். இப்படி எல்லா நிலைகளிலும் நாம் பின்னால் வந்திருக்கக்கூடிய நாம் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை நினைவு கூறுகிறோம் என்று சொன்னால் அதற்கு காரணம் தங்களுக்காக முதலாவதாக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் துஆ செய்தார்கள். அடுத்து நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்காக, சந்ததிகளுக்காக கேட்ட துஆ. தன்னுடைய சந்ததிகளுக்காக 3 துஆ கேட்டார்கள். நேற்றைய தினம் தராவீஹினுடைய தொழுகையில் ஓதப்பட்ட அந்த சூரா இப்ராஹிமில் அந்த துஆக்கள் இடம்பெற்றிருக்கிறது.
ஹஜரா அம்மையார் அவர்களையும் கை குழந்தையையும் மனிதர்கள் வாழ்வதற்கு சாத்தியக்கூறே இல்லாத, புற்பூண்டுகள் கூட முளைத்திடாத பாலைவனத்தில் அல்லாஹ்வினுடைய கட்டளைக்கு ஏற்ப நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் கொண்டு வந்து விடுகிறார்கள். அப்படி விடுகிற அந்த நேரத்தில் ஹஜரா அம்மையார் அவர்கள் ஏன் இந்த மாதிரி இங்க வந்து கூட்டு வந்து விடுறீங்க, என்ன ஏதுன்னு பெருசா அவங்க வந்து கேட்டுக்கிடல. அப்படி விட்டு விட்டு திரும்பி நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் செல்லுகிற அந்த சமயத்தில் தான் ஹஜரா அம்மையார் கேட்கிறாங்க, இது அல்லாஹ்வுடைய கட்டளையா? இங்க கொண்டு வந்து கை குழந்தையாக இருக்கிற அந்த இஸ்மாயிலையும் என்னையும் நீங்க விட்டுட்டு போறீங்களே, இது அல்லாஹ்வினுடைய கட்டளையா? ஆம் என்பதாக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தலையசைத்தார்கள். அவ்வளவுதான். அப்படியானால் அல்லாஹ் எங்களை பாதுகாப்பான், நீங்க போயிட்டு வாங்க நல்லபடியா. இப்போ நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தன்னுடைய மனைவியை விட்டும் கை குழந்தையை விட்டு விட்டும் எங்கே விடுகிறார்கள்? மனிதர்கள் வாழ்வதற்கு சாத்தியக்கூறே இல்லாத பாலைவனத்தில் விட்டு செல்கிறார்கள் அல்லாஹ்வினுடைய கட்டளை என்கிற அடிப்படையில். அப்படி சென்றவர்கள் கொஞ்ச தூரம் போயிட்டாங்க. என்னதான் இருந்தாலும் தன்னுடைய மனைவியும் பிள்ளையும் அல்லவா விட்டு செல்கிறார்கள். கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறமா அவங்க நின்று திரும்பி பார்க்கிறாங்க. அவர்களுடைய கண்களை விட்டும் மனைவியும் அந்த பிள்ளையும் மறைந்து விட்டார்கள். அந்த நேரத்தில் கஅபத்துல்லாவை பார்த்து கஅபத்துல்லாவை முன்னோக்கி நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் செய்த சந்ததிகளுக்காக அவர்கள் செய்த துஆ, ரப்பனா இன்னி அஸ்கன்து மின் துர்ரியத்தி பிவாதின் கைரி தி ஸர்இன் இன்த பைத்திகல் முஹர்ரம். யா அல்லாஹ், என்னுடைய சந்ததிகளை புற்பூண்டுகள் கூட முளைத்திடாத, மனிதர்கள் வாழ்வதற்கு சாத்தியக்கூறே இல்லாத இந்த இடத்திலே நான் விட்டு செல்கிறேன். கஅபத்துல்லாவிற்கு பக்கத்தில் நான் விட்டு செல்கிறேன். என்னுடைய மனைவியையும் என்னுடைய பிள்ளையையும் நீ பாதுகாத்துக் கொள். ரப்பனா லியுகீமு ஸலாத், இவர்கள் இங்கே தொழுகையை நிறைவேற்றுவதற்காக நான் விட்டு செல்கிறேன். ஃபஜஅல் அஃஇதத்தம் மினன் நாசி தஹ்வி இலைஹிம், அவர்கள் அந்த பாலைவனத்தில் விடுகிற போது அந்த யாரும் கிடையாது, மனிதர்கள் வாழ்வதற்கு சாத்தியக்கூறே இல்லாத ஒரு இடமாக அது இருந்தது. இங்கே தன்னுடைய மனைவியையும் கை குழந்தையையும் விட்டு விட்டு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் துஆ செய்கிறார்கள். ஃபஜஅல் அஃஇதத்தம் மினன் தஹ்வி இலைஹிம், மக்களினுடைய உள்ளங்களை எல்லாம் கவரக்கூடிய ஒரு இடமாக இந்த இடத்தை யா அல்லாஹ் நீ ஆக்கு. உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களும் இந்த பூமிக்கு, இந்த இடத்திற்கு நான் வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும் என்று அந்த பிரியத்தை நீ அவர்களுடைய உள்ளத்திலே போடு என்பதாக அந்த நேரத்தில் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் துஆ செய்தார்கள். அவர்களுடைய அந்த துஆ தான் எத்தனை ஹஜ்ஜுகளை செய்யுங்கள், எத்தனை உம்ராக்களை செய்யுங்கள், காபத்துல்லாவை பார்த்துவிட்டு நீங்கள் வந்ததற்கு பிறகும் கூட மீண்டும் பார்க்க வேண்டும், மீண்டும் பார்க்க வேண்டும் என்றுதான் உம்ராக்களையும் ஹஜ்ஜுகளையும் செய்து வருபவர்கள் சொல்வார்கள். உலகத்தில் இருக்கக்கூடிய மக்களில் யாராவது நான் காபத்துல்லாவுக்கு போக வேண்டும், அந்த மண்ணிலே கால் வைக்க வேண்டும் என்கிற ஆசை இல்லாதவர்கள் இருக்கிறார்களா? சொல்ல போனால் அப்படி ஒரு ஈர்ப்பு இன்றைக்கு நமக்கும் அந்த காபத்துல்லாவுக்கும் ஏற்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த துஆ. எப்படிப்பட்ட ஒரு ஈர்ப்பு! நாம் செல்போன்ல காபத்துல்லாவை பார்க்கிறோம், நேர்ல பார்க்கிறத விட 3D கேமரால கூட நம்ம வந்து அந்த காபத்துல்லாவை பார்த்திருப்போம். யாராக இருந்தாலும் காபத்துல்லாவுக்கு பக்கத்திலே அழைத்து செல்லப்படுகிற போது முதன் முதலாக செல்கிறார்கள் என்று சொன்னால், காபத்துல்லாவை நீங்க அறகுறையா பார்க்கக்கூடாது, முழுமையாக பார்க்க வேண்டும் என்று சொல்லி அழைத்து செல்வார்கள். அப்படி செல்லக்கூடியவர்கள் அந்த காபத்துல்லாவை அருகில் நின்று முழுமையாக பார்க்கிற போது கல் நெஞ்சம் படைத்தவர்களாக இருந்தாலும், எனக்கெல்லாம் சாதாரணமா நானும் அழக்கூடிய ஆள் இல்லைங்க என்று சொல்லக்கூடியவர்களாக இருந்தாலும், அந்த காபத்துல்லாவை முழுமையாக பக்கத்தில் நின்று பார்க்கிற போது யாராக இருந்தாலும், கல் நெஞ்சம் படைத்தவர்களாக இருந்தாலும் அவர்களுடைய கண்களில் இருந்து மளமள என்று கண்ணீர் வடிவதை நம்மால் பார்க்க முடியும். அந்த காபத்துல்லாவை முழுமையாக பார்க்கிற போது அவர்கள் செய்த பாவங்களை எல்லாம் நினைத்து யா அல்லாஹ் யா அல்லாஹ் என்று அழுகிற அந்த அழுகுரல்களை ஒவ்வொரு திசையிலிருந்தும் அங்கே கேட்க முடியும் என்று சொன்னால், அந்த காபத்துல்லா நாம் பார்க்காத காபத்துல்லாவா செல்போனிலே பார்த்திருக்கிறோம், திருடி கேமராவிலே பார்த்திருக்கிறோம், பார்த்ததைத்தான் அங்கே நேரே போய் பார்க்கிறோம். ஆனால் அந்த நேரிலே அருகாமையிலே நின்று பார்க்கிற போது நான் அழவே மாட்டேன் என்று சொல்பவர்கள் கூட அப்படியே கரைந்து அழுது விடுகிறார்கள் என்று சொன்னால், அந்த காபத்துல்லாவுக்கும் நமக்கும் ஏன் எப்படி இந்த ஒரு தொடர்பு ஈர்ப்பு ஏற்பட்டது என்றால், அதுதான் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அன்றைக்கு செய்த துஆ. அவர்கள் துஆ செய்தார்கள், மக்களினுடைய உள்ளங்களை எல்லாம் யா அல்லாஹ் நீ ஈர்க்கக்கூடிய பூமியாக இதை மாற்றிவிடு என்பதாக துஆ செய்தார்கள். இன்றைக்கு ஒவ்வொருவரும் நான் ஹஜ்ஜுக்கு செல்ல வேண்டும், உம்ராவுக்கு செல்ல வேண்டும், துஆ செய்யுங்கள் துஆ செய்யுங்கள் என்று சொல்கிற நிலைகளை நாம் பார்க்கிறோம். அடுத்து நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் துஆ செய்தார்கள், வர்சுக்ஹும் மின ஸமராத், பழ வகைகளை இவர்களுக்கு ரிசுக்காக யா அல்லாஹ் கொடு என்பதாக துஆ செய்தார்கள். இன்னைக்கு மக்காவில் இந்த பழம் கிடைக்காது, இந்த சீசன்ல தான் கிடைக்கும், இந்த பழ வகைகள் கிடைக்காது என்றெல்லாம் சொல்ல முடியாத அளவுக்கு எல்லா பழ வகைகளும் மக்காவில் கிடைக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் அன்றைக்கு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் செய்த அந்த துஆ. லஅல்லஹும் யஷ்குரூன், அவர்கள் நன்றி செலுத்துவார்கள், அவர்களுக்கு நீ அந்த பழ வகைகளை கொடு என்றெல்லாம் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தன்னுடைய பிள்ளைக்காக வேண்டி, குடும்பத்திற்காக வேண்டி துஆ செய்தார்கள். இது சந்ததிகளுக்காக கேட்ட முதல் துஆ. சந்ததிகளுக்காக கேட்ட இரண்டாவது துஆ, வஜ்னுப்னி வபனிய அன் நஅபுதல் அஸ்னாம். யா அல்லாஹ், காலமெல்லாம் என்னையும் என்னுடைய பிள்ளைகளையும் சிலைகளை வணங்காமல் பாதுகாத்து விடு என்பதாக கேட்டார்கள். நானாக இருந்தாலும் சரி, என்னுடைய பிள்ளைகள் சந்ததிகளாக இருந்தாலும் சரி, நாங்கள் ஷிர்க் வைத்து விடக்கூடாது, இணை வைத்து விடக்கூடாது, சிலைகளை வணங்கக்கூடிய ஒரு நிலை எங்களுக்கு ஏற்பட்டு விடக்கூடாது, குஃபுரிலே நாங்கள் சென்று விடக்கூடாது என்பதாக துஆ செய்தார்கள். இவ்வளவு ஒரு அருமையான ஒரு பிரார்த்தனை. இன்றைக்கு நம்முடைய சமூகத்தில் இருக்கக்கூடிய எத்தனை பிள்ளைகள் நாம் வளர்க்கிறோம், ஆளாக்குகிறோம், படிக்க வைக்கிறோம், எவ்வளவோ கோடிகளை கொட்டி செலவு செய்து அவர்களை படிக்க வைக்கிறோம். ஒரு கட்டத்தில் நம்மையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு காதல் என்கிற பெயரில் இந்த மதத்தை விட்டு வெளியே சென்று விடுகிறார்களே, காபிர்களாக போய்விடுகிறார்களே. அல்லாஹ் அந்த மாதிரியான நிலைகளை விட்டும் யா அல்லாஹ் என்னுடைய பிள்ளைகளை பாதுகாத்து விடு என்பதாக துஆ செய்ய வேண்டும். அதற்கான முன்மாதிரி நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் துஆ செய்தார்கள். தன்னுடைய சந்ததிகளுக்காக, பிள்ளைகளுக்காக வேண்டி துஆ செய்தார்கள். மூன்றாவதாக சந்ததிகளுக்கு அவர்கள் கேட்ட துஆ, ரப்பி ஜஅல்னி முகீம ஸலாத்தி வ மின் ذُرِّيَّتِي ரப்பனா வ தகப்பல் துஆ. யா அல்லாஹ், என்னை மட்டுமல்ல என் சந்ததிகளையும் தொழுகைகளை நிறைவேற்றுபவர்களாக ஆக்கு. நாம் தொழுகிறோம், நம்முடைய வீட்டில் இருக்கிற நம்முடைய பிள்ளைகள் தொழுகிறார்களா? அவர்களை நாம் அப்படி உருவாக்கி கொண்டிருக்கிறோமா? நாம் தொழுகைக்காக வேண்டி பள்ளிவாசலுக்கு வந்துவிட்டோம், நம்முடைய வீட்டில் இருக்கிற மனைவி, நம்முடைய வீட்டில் இருக்கிற மகள் தொழுகக்கூடியவராக அவர் இருக்கிறாரா? அதில் நாம் கவனம் செலுத்துகிறோமா? இங்கே நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்னார்கள், நான் தொழுதால் மட்டும் போதாது, நானும் என்னுடைய பிள்ளைகளும் தொழக்கூடியவர்களாக ஆக வேண்டும். அடுத்து நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தன்னுடைய மனைவிக்காக வேண்டி செய்த துஆ.
மிஸ்ரு தேசத்திற்கு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களும் அவருடைய முதல் மனைவியாக இருந்த சாரா அம்மையார் அவர்களும் செல்லுகிறார்கள். அப்படி செல்லுகிற அந்த நேரத்தில் அந்த அவர்கள் சென்று கொண்டிருக்கக்கூடிய அந்த வழியில் உள்ள அந்த நாடு, அந்த நாட்டினுடைய அரசன், அவனுடைய குணம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, யாராவது ஏதாவது பெண்ணு ரொம்ப அழகா இருந்தா அவன் விட மாட்டான். அவனுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த பெண்ணை அவன் துஷ்பிரயோகம் பண்ணி விடுவான். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களும் கூட ஒரு அழகான பெண்மணி, சாரா அம்மையார் மிகவும் அழகாக இருப்பார்கள். ஒரு அழகான பெண்மணியும் வந்திருக்கிறார் என்கிற செய்தி அந்த அரசருக்கு கூட இருக்கக்கூடிய அமைச்சர்கள் அல்லது ஜால்ராக்கள் அவங்க போய் போட்டு கொடுத்துட்றாங்க. இந்த மாதிரி நம்ம நாட்டுக்கு ஒரு அழகான ஒரு பெண் வந்திருக்கிறார், அந்த மாதிரியான ஒரு அழகு ததும்பக்கூடிய பெண்ணை இதுவரைக்கும் நாங்கள் பார்த்ததில்லை, அரசே அந்த மாதிரியான அழகான பெண் உங்களுக்கு விருந்தாக வேண்டும் என்பதாக அந்த ஜால்ராக்கள் போய் சொல்ல, உடனே நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களும் சாரா அம்மையார் அவர்களும் அந்த அரசனிடத்திலே அழைத்து வரப்படுகிறார்கள். இப்படி அழைத்து வருகிற போது அந்த மன்னர் இருக்கிறானே அவன்கிட்ட ஒரு வித்தியாசமான ஒரு பழக்கம் இருந்திருக்கு. என்னன்னா, அதாவது யாருடைய கூட வந்திருக்கக்கூடிய அந்த ஆணினுடைய சகோதரி அப்படின்னு சொல்லி சொன்னா விட்டுருவானாம். அதே நேரத்துல அவருடைய மனைவி அப்படின்னு சொல்லி சொன்னா விடமாட்டானா, அவன் அடைய வேண்டும் என்று கருதுவான். அதாவது சில பேர் அந்த மாதிரி இருப்பாங்க, என்னதான் தனக்கு மனைவி இருந்தாலும் அது பிற கணவனுடைய பிறருடைய மனைவியை பார்ப்பதில் அலாதிய பிரியம் உண்டு. அப்படியான ஒரு குணமுடையவனாக அவன் இருந்தான். அதனால நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அந்த தன்னுடைய மனைவியிடத்தில் சொன்னார்கள், அந்த அரசன் கேட்டால் நான் உன்னை என்னுடைய சகோதரி என்பதாக சொல்லிவிடுகிறேன், நீ என்னை நான் என்னுடைய சகோதரர் என்பதாக சொல்லிவிடு. அதே மாதிரி அவர்கள் சொல்லவும் செய்தார்கள். அந்த அரசன் அந்த சாராமையாரினுடைய அழகில் மயங்கினான். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை ஒரு இடத்திலே நிற்க செய்துவிட்டு அவர்களை தனிமையிலே அழைத்து சென்றான். இப்போ இந்த நேரத்துல மனைவிக்காக வேண்டி நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் துஆ செய்தார்கள், யா அல்லாஹ், என்னுடைய மனைவியை உன்னுடைய பாதுகாப்பில் விடுகிறேன், நீ பாதுகாத்து விடு. அதே போல சாராமையார் அவர்களும் துஆ செய்தார்கள், யா அல்லாஹ், என்னை என்னுடைய கணவரை தவிர வேறு எவரும் தீண்டக்கூடாது, இந்த அரசனிடமிருந்து என்னை பாதுகாத்து விடு, துஆ செய்து விட்டார்கள். இப்போ அந்த அரசன் அவர்களுடைய அழகில் மயங்கியதின் காரணத்தினால் அவர்களை தொட வேண்டும் என்பதாக முயற்சி செய்கிறான். தொடுவதற்கு அவன் தன்னுடைய கையை தூக்கிய போது அவனுடைய கை விளங்காம கீழே விழுந்துருச்சு. அப்படி விழுந்த போது அவன் ஏதோ விபரீதம் நடந்து விட்டது, இந்த பெண்ணை நாம் தொட செல்கின்ற போதுதான் இப்படி நடந்திருக்கிறது என்பதை உணர்ந்த அந்த அரசன் அல்லாஹ்விடத்தில், உன்னுடைய இறைவனிடத்துல எனக்காக மன்னிப்பு கேளுமா, நான் இந்த மாதிரி உன்னை தொடமாட்டேன் என்பதாக கெஞ்சினான். உடனே சாரா அம்மையார் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தார்கள், துஆ செய்தார்கள் அந்த அரசனுக்காக வேண்டி. அவனுடைய கை மறுபடியும் சரியாகிவிட்டது. சரியானதுக்கு அப்புறமும் அவன் சேட்டை குறையல.
மீண்டும் அந்த சாராமையார் மேல் இருந்த அந்த மோகத்தின் காரணத்தினால் மீண்டும் அவன் தொடுவதற்கு முற்பட்டான். அப்போ சாராமையார் அவர்கள் துஆ செய்தார்கள், அவனுடைய கை மீண்டும் விழுந்து விட்டது, அவனுக்கு வேலை செய்யல. இப்படி 2-3 தடவை இப்படி நடந்தது. அதற்கு பிறகு அவன் பார்த்தான், இந்த அம்மாவை வந்து நம்ம என்ன நினைச்சாலும் தொட முடியாது என்பதை உணர்ந்து கொண்ட, ஏதோ தெய்வீக சக்தி இருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்ட அவன் அந்த ஜால்ராக்கள் தன்னை உசுப்பேத்தி விட்டாங்களே அவங்களெல்லாம் கூப்பிட்டு சொன்னான், என்னடா நீங்க அழகான ஒரு பெண்ணை கூட்டிட்டு வாரேன்னு சொல்லிட்டு பெண்ணை கூட்டிட்டு வர்றதா சொல்லி ஒரு ஷைத்தானை அல்லவா என் முன்னால் கூட்டு வந்து விட்டிருக்கிறீர்கள் என்பதாக சொல்லி அவர்களை எல்லாம் ஏசினான் அந்த அரசன். என்னதான் இருந்தாலும் அவன் அழகுல மயங்கிட்டதுனால அந்த சாராம்மாவை அவனுக்கு பிடிச்சிருந்தது. அப்படி பிடிச்சிருந்ததுனால அவன் என்ன பண்ணானா, எங்களுடைய நாட்டில் நீங்கள் இருக்கிற போது இப்படி அழகு ததும்பக்கூடிய நீங்கள் வெயிலெல்லாம் நின்று வேலை செய்யக்கூடாது, நான் அனுமதிக்க மாட்டேன்னா அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தான். அது மாத்திரமல்ல, அந்த சாராமையார் அவர்கள் செல்லுகிற போது நபி இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களோடு செல்லுகிற அந்த நேரத்தில் அரண்மனையில் வேலைக்கு இருந்த ஒரு பெண்ணை அழைத்து, இந்த பெண்ணை உங்களுக்கு பணி செய்வதற்காக வேண்டி நான் தருகிறேன், இந்த பெண்ணை நீங்கள் அன்பளிப்பாக என்னுடைய அன்பளிப்பு வைத்துக் கொள்ளுங்கள் என்பதாக அன்பளிப்பை கொடுத்து அனுப்பினான். அந்த அன்பளிப்பு யார் தெரியுமா? அதுதான் ஹாஜரா அம்மையார் அவர்கள். எந்த ஹாஜரா அம்மையார் அவர்களை நபி இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அந்த பாலைவனத்தில் கை குழந்தையோடு விட்டு சென்றார்களோ அந்த ஹாஜரா அம்மையார் யார்? அந்த நாட்டினுடைய அரசன் தன்னுடைய அரண்மனையில் இருந்த பணிப்பெண்ணாக இருந்த அந்த பணிப்பெண்ணை ஹாஜரா அம்மையார் அவர்கள் தான் அவர்களை சாரா அம்மையார் அவர்களுக்கு அன்பளிப்பாக கொடுத்தான். அந்த சாரா அம்மையார் தான் என்ன பண்ணாங்க, தன்னுடைய கணவர் நபி இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு நிக்காஹ் செய்து கொடுத்தார்கள் என்பது வரலாறு. சாராமையார் அவர்களுக்கு நீண்ட காலமாக குழந்தை இல்லாமல் இருந்தது, குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தது. அவர்களுக்கு குழந்தை பிறப்பதற்கு முன்னாலேயே நபி இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கும் ஹாஜரா அம்மையார் அவர்களுக்கும் குழந்தை பிறந்தது. இஸ்மாயில் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் பிறந்து விட்டார்கள். அதற்கு பிறகுதான் நீண்ட காலத்திற்கு பிறகு வயதான நபி இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவருடைய வயதான காலத்தில் தான் நபி இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கும் சாரா அம்மையார் அவர்களுக்கும் இஸ்ஹாக் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் பிறந்தார்கள் என்பது வரலாறு. இப்படி தன்னுடைய மனைவிக்காக வேண்டி நபி இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் துஆ செய்தார்கள். அடுத்து நபி இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் பெற்றோர்களுக்காக வேண்டி துஆ செய்தார்கள். நாம் நம்முடைய மனைவிக்காக, பிள்ளைகளுக்காக வேண்டி துஆ செய்ய வேண்டும், குடும்பத்தர்களுக்காக வேண்டி துஆ செய்ய வேண்டும். நம்முடைய பெற்றோர்களுக்காக துஆ செய்கிற பிள்ளைகளாக நாம் இருக்க வேண்டும். இங்கே நபி இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் தன்னுடைய பெற்றோர்களுக்கு செய்த துஆவை அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறார். வக்ஃபிர் லி அபி இன்னஹு கான மினல் லாலீன். நமக்கெல்லாம் தெரியும், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய தந்தை அவங்க ஈமான்தாரியா முஸ்லீமா இல்ல, சிலை வணக்கம் செய்யக்கூடியவராக, சிலைகளை வடிக்கக்கூடியவராக இருந்தார். அப்போ அப்படிப்பட்ட அந்த நேரத்தில் என்னுடைய தந்தை வழிதவறி சென்று விட்டார், அவரை மன்னித்து விடு என்பதாக தந்தைக்காக, பெற்றோருக்காக அந்த நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் மன்னிப்பு கேட்டபோது இந்த துஆவை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஏற்றுக்கொள்ளவில்லை. இங்கே நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களிடத்திலே சொன்னான், காபீர்களாக இறைமறுப்பாளர்களாக யார் இருக்கிறார்களோ அவர்களுக்காக இந்த உலகத்தினுடைய தேவைகள், அந்த தேவைகளை நீங்கள் கேட்கிறீர்களா, எவ்வளவு வேண்டுமானாலும் கேளுங்கள், நான் கொடுக்கிறேன். ஆனால் மறுமையினுடைய விஷயத்தில் நீங்கள் அவர்கள் சம்பந்தமாக கேட்கக்கூடாது என்பதாக சொல்லிவிட்டார். ஏன்? நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட சொன்னார்கள், அத்துன்யா சிஜ்னுல் முஃமின் வ ஜன்னத்துல் காஃபிர். இந்த உலகம் முஃமின்களுக்கு சிறைச்சாலை போன்றது, கட்டுப்பாடுகளுடன் வாழ்ந்துவிட்டு சென்று விட வேண்டியதுதான். முஃமின்களுக்கு இந்த உலகம்தான் சுவனம், இந்த உலகம்தான் சொர்க்கம். அவர்கள் எப்படி வேண்டுமானாலும், காபீர்களுக்கு இந்த உலகம்தான் சொர்க்கம், அவர்கள் எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்து கொள்ளலாம். நாளை மறுமையில் எந்த பங்கும் சுவனத்தில் அவர்களுக்கு நலவில் கிடைக்காது. எனவேதான் அவர்களுக்காக வேண்டி நீங்கள் பிரார்த்தனை செய்ய வேண்டுமா, நல்ல மனிதராகவே இருக்கிறார்களா, அவர்களுக்காக கேட்க வேண்டுமானால் இந்த உலகத்தினுடைய காரியத்திற்காக வேண்டி நீங்கள் எது வேண்டுமானாலும் கேட்டுக்கொள்ளுங்கள். நாளை மறுமை சம்பந்தமாக கேட்கக்கூடாது என்பதாக சொன்னவுடன் அதற்கு பிறகு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தன்னுடைய பெற்றோர்களுக்காக கேட்பதை நிறுத்தினார்கள். அடுத்து மக்காவுக்காக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் கேட்ட துவா. நாம் ஏர்வாடியிலே இருக்கிறோம் என்கிற போது, இங்கே வசிக்கிறோம் என்று சொன்னால், நாம் இருக்கிற நமக்காக வேண்டி துவா செய்கிறோம், நம்முடைய குடும்பத்திற்காக துவா செய்கிறோம், பெற்றோர்களுக்காக துவா செய்கிறோம் என்கிற நேரத்தில் நாம் எந்த ஊரில் வசித்துக் கொண்டிருக்கிறோமோ அந்த ஊருக்காக, அந்த ஊரினுடைய பாதுகாப்புக்காக வேண்டி நாம் துவா செய்ய வேண்டும். எந்த அளவுக்கு நம்முடைய ஏர்வாடி மக்களுக்காக, யா அல்லாஹ் இந்த சமுதாயத்திற்காக என்று நாம் துவா செய்திருக்கிறோம். அப்படி துவா செய்வதை அல்லாஹு தாலா விரும்புகிறான். அது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் கற்றுத்தருகிற வழிமுறைகளில் ஒன்று. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் மக்காவுக்காக கேட்ட துவா, ரப்பி ஜஅல்னி ஹாதா பலதன் ஆமினா, யா அல்லாஹ் இந்த ஊரை பாதுகாத்து விடு என்பதாக கேட்டார்கள். அவர்கள் கேட்ட துவா தான் இன்றைக்கும் மக்கமா நகரம் பாதுகாக்கப்பட்ட நகரமாக அந்த ஹரம் இருக்கிறது. அந்த ஊர் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது என்பது மாத்திரமல்ல, அங்கே இருக்கக்கூடியவைகள் அனைத்தும் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. ஹரமினுடைய எல்லைக்குள் எந்த ஒரு பிராணியையும் கொல்ல முடியாது, கொல்லக்கூடாது. ஒரு பறவை புறா இருக்கிறது என்றால் அங்கே சுதந்திரமாக அது அங்கே சுற்றி கொண்டிருக்கும். அந்த புறாவை பிடிக்கக்கூடாது, அதை துன்புறுத்தக்கூடாது, அதை கொல்லக்கூடாது. இதுவெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அது நமக்கு இட்டிருக்கிற கட்டளையாக அமைந்திருக்கிறது.
இது எப்படி அந்த பாதுகாப்பு அந்த பறவைகளுக்கும் அந்த பிராணிகளுக்கும் அங்கே அந்த மக்கமா நகரத்தில் கிடைத்தது என்று சொன்னால், ஹரமில் கிடைத்தது என்றால், அதுதான் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் கேட்ட அந்த பிரார்த்தனை. வர்சுக்ஹும் மின ஸமராத்தி லஅல்லஹும் யஷ்குரூன், பழ வகைகளை கொடு என்பதாக துஆ செய்தார்கள். அங்கே கிடைக்காத பழங்களே இல்லை என்று சொல்லுகின்ற அளவுக்கு எல்லா வகையான சீசனே இல்லாத சமயத்திலும் கூட எல்லா வகையான பழ வகைகளும் அங்கே கிடைக்கும். இது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் கேட்ட துஆவின் மூலமாக கிடைத்த பலன். ஒரு தடவை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய மனைவியிடத்திலே நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் கேட்டார்கள், நீங்க என்ன சாப்பிடுவீங்க என்பதாக கேட்டார்கள். மனைவி சொன்னார், இறைச்சி என்பதாக சொன்னார். நீங்க என்ன குடிப்பீங்க என்பதாக கேட்டபோது தண்ணீர் என்பதாக சொன்னார்கள். இப்போ நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் துஆ செய்தார்கள், அல்லாஹும்ம பாரிக் லஹும் பில் மாஇ வல் லஹம், யா அல்லாஹ் இறைச்சியிலும் தண்ணீரிலும் நீ பரக்கச் செய்வாயாக என்பதாக துஆ செய்தார்கள். நீங்க உம்ராவுக்கு போனா, ஹஜ்ஜுக்கு போனா உங்களுக்கு தெரியும், நீங்க உங்களால் பார்க்க முடியும். அங்கே மக்கமா நகரத்தில், அரபு தேசத்தில் அது ஒரு பாலைவனமாக இருந்த இடம். அங்கே தண்ணீர்களுக்கு பஞ்சமே கிடையாது என்பதை நீங்கள் பார்க்கலாம். செழிப்பான தண்ணீர் இருப்பதை அங்கே பார்க்க முடியும். அதே மாதிரி டெய்லி இறைச்சி தான் என்கிற அளவுக்கு இறைச்சிக்கும் எந்த பஞ்சமும் கிடையாது என்பதை நாம் பார்க்கிறோம் என்று சொன்னால் அதற்கு காரணம் அன்றைக்கு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் செய்த பிரார்த்தனை. இந்த உம்மத்திற்காக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் துஆ செய்தார்கள். ரப்பனா வஜஅல்னா முஸ்லிமைனி லக வ மின் ذُرِّيَّتِنَا உம்மத்தன் முஸ்லிமத்தன் லக வ அரினா மனாசிகனா வ துப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். யா அல்லாஹ், அவர்களிடையே அந்த மக்களினிடையே உன்னுடைய வசனங்களை ஓதி காண்பித்து அந்த மக்களுக்கு வேதத்தை ஞானத்தையும் கற்றுக் கொடுத்து தூய்மைப்படுத்தக்கூடிய ஒரு தூதரை அவர்களிலிருந்தே அனுப்புவாயாக என்பதாக துஆ செய்தார்கள் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள். இதை வைத்தே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அன தஅவத்து இப்ராஹிம், நான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய துஆவாக இருக்கிறேன் என்பதாக சொன்னார்கள். நான் இன்றைக்கு உங்களுக்கெல்லாம் இந்த சமூகத்திற்கு நபியாக அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்று சொன்னால் அதற்கு காரணம் அன்றைக்கு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் துஆ செய்தார்களே, அந்த நபி நான் தான். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய துஆவின் பலனாக நான் வந்திருக்கிறேன் என்றார்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அருமையானவர்களே, நமக்காக நாம் துஆ செய்ய வேண்டும். நம்முடைய பெற்றோர்களுக்காக வேண்டி துஆ செய்ய வேண்டும், பிள்ளைகளுக்காக வேண்டி துஆ செய்ய வேண்டும், நம்முடைய மனைவிக்காக வேண்டி துஆ செய்ய வேண்டும், குடும்பத்தார்களுக்காக வேண்டி துஆ செய்ய வேண்டும். நம்முடைய சமுதாயத்திற்காக, ஊரினுடைய நலனுக்காக, ஊர் மக்களுக்காக, ஊரினுடைய பாதுகாப்புக்காகவெல்லாம் நாம் துஆ செய்ய வேண்டும். இது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய வரலாற்றை கூறுகிற அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய வாழ்க்கையின் மூலமாக இந்த சமூகத்திற்கு எடுத்து தருகிற பாடமாக, படிப்பினையாக அமைந்திருக்கிறது. அருமையானவர்களே, துஆ செய்தால் அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்வாரே. அப்படிப்பட்ட மக்களாக அல்லாஹ் நம்மை, நம்முடைய குடும்பத்தார்களை, சந்ததிகளை தேர்ந்தெடுத்துக் கொள்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
யா ரஹ்மானே, எங்களின் பாவம் நீங்கிடச் செய்வாயே.